அத்தியாயம் 10. அலிஷாவின் ஏமாற்றம். ஓரிரு நிமிட நேர அணைப்பிற்கு பின், ராஜகுமாரி, இதை ஏன் இத்தனை நாட்களாக என்னிடம் சொல்லவில்லை என்று அலிஷா கேட்டாள். உன்னை பிடிக்கும் என்று சொல்வதாக இருந்தால் எப்பொழுதோ சொல்லி இருப்பேன். ஆனால் உன்னை காதலிக்கிறேன் என்று என்னால் எவ்வாறு சொல்ல முடியும்? நீயும் பெண், நானும் பெண். இப்பொழுது நீயும் என்னை காதலிக்கிறாய் என்று தெரிந்ததும் தான் எனக்கும் அந்த தைரியம் வந்தது என்று ராஜகுமாரி சொன்னாள். 2 அடிகள் பின்னால் எடுத்து வைத்து விட்டு, என்னை நீ தவறாக புரிந்து கொண்டுவிட்டாய். நான் காதலிப்பது உனக்குள் இருக்கும் ஆண் மகனான ராஜகுமாரனை தான் என்று அலிஷா சொன்னாள். ஒரு கணம் திகைப்படைந்து விட்டு, அலிஷா, என்ன சொல்கிறாய் நீ? அப்படியானால் என்னை நீ காதலிக்கவில்லையா? பின் எதற்காக என்னை தேடி இத்தனை தூரம் வந்தாய் என்று ராஜகுமாரி கேட்டாள். ஐயோ, உனக்கு எப்படி சொல்ல புரிய வாய்ப்பேன் என்று தலையில் கை வைத்து அங்கும் இங்கும் 2 முறை நடந்து விட்டு, நான் காதலித்தது உண்மைதான், அது உன்னைத்தான் என்பதும் உண்மைதான். ஆனால் அந்த உன்னை என்பது இந்த பெண் தேகம் இல்லை, ராஜகுமாரன் என்னும் ஆண் தேகம் என்று அலிஷா சொன்னாள். அப்படியானால் எனக்காக நீ இங்கே வரவில்லையா? நீ காதல் செய்வது ராஜகுமாரன் என்னும் பொய்யான உடலை தானா? என் குணத்தை நீ நேசிக்கவில்லையா? தயவு செய்து இவ்வாறு பேசாதே ராஜகுமாரி, எனக்கு உன் குணத்தை தான் மிக பிடிக்கும் என்று அலிஷா சொல்லும் நேரம், பின் எதற்காக சற்று முன் வேறு மாதிரி சொன்னாய் என்று ராஜகுமாரி கேட்டாள். நீ ஒரு ஆண் என்று நினைத்து தான் உன் குணத்தை பிடித்து உன்னை நேசித்தேன். ஒருவேளை நீ பெண் என்று தெரிந்திருந்தால் உன்னை என் உயிர் தோழியாக தான் நினைத்திருப்பேனே தவிர காதலியாக அல்ல. உன்னை நான் அழ வைத்ததற்காக என்னை அழ வைத்து பார்க்காதே அலிஷா. எனக்குள் இருக்கும் மாயை உருவத்தை தேடியா இத்தனை தூரம் நீ இங்கே வந்தாய் என்று ராஜகுமாரி கேட்டாள். பதில் எதுவும் சொல்லாமல் ராஜகுமாரியின் முகத்தை பார்த்தாள் அலிஷா. அலிஷா, நீ போய்ச் சொல்கிறாய். நான் பெண் என்று தெரிந்த பின்னும் நீ என்னை தேடி வந்திருக்கிறாய் என்றால் அது காதல்தான். என்மேல் நீ கொண்ட காதல்தான் என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம், ஹேய், தயவு செய்து என்னை புரிந்து கொள். நான் நேசித்தது, ரசித்தது, தோள் சாய்ந்தது, கவிதை பாடியது எல்லாம் ராஜகுமாரனை நினைத்துத்தான். நான் குணத்தை பார்த்து காதலில் விழும் முன்பே அவன் கண்களை பார்த்து தான் காதலில் விழுந்தேன். அவனை உன்னில் காணலாம் என்று தான் நான் இங்கே வந்தேன் என்று அலிஷா கூறினாள். அலிஷாவின் பேச்சு ராஜகுமாரியின் மனதை மிகவும் பாதித்தது. ஓரிரு கணம் எதையோ யோசித்து விட்டு, இல்லை, நீ போய்ச் சொல்கிறாய். ஒரு பெண்ணை காதலிக்கிறோம் என்று சொன்னால் பிறர் என்ன நினைப்பாரோ என்றெல்லாம் நீ வருந்தியிருக்கிறாய் என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம், நான் அவ்வாறு நினைக்கவில்லை. ஆணென்று நான் காதல் செய்தவன் ஒரு பெண் என்று சொன்னால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று தான் நான் வருந்தினேன்.
என்று அலிஷா சொன்னாள். நான் பெண் என்று தெரிந்த பின்பும் எதற்காக என்னை இரவு நேரத்தில் தேடினாய்? எதற்காக என்னை காண துடித்தாய்? எதற்காக எனக்கு செய்தி அனுப்பினாய்? எதற்காக எனக்கு அழைப்பு விடுதாய்? ஏனென்றால் உனக்குள் தான் நான் நேசிக்கும் ராஜகுமாரன் இருக்கிறான். அவனை காண வேண்டும் என்றால் எனக்கு நீ வேண்டும். என்ன அலிஷா, இதெல்லாம் ஒரு சுயநலவாதி போல் பேசுகிறாய். நான் நேசித்த பெண் நீயா என்பது போல் உள்ளது பேச்சு. ஐயோ ராஜகுமாரி, ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிறாய்? எனக்கு உன்னை பிடிக்கும். சொல்ல போனால் உன்னை பிடித்தது போல் வேறு யாரையும் எனக்கு பிடித்தது இல்லை. உன் குணம், உன் அன்பு, அக்கறை எல்லாம் மிக பிடிக்கும். ஆனால் அவை எல்லாம் ராஜகுமாரன் என்னும் தேகத்தில் இருந்து கிடைக்க வேண்டும் என்பது தான் என்ன ஆசை. ஒரு கணம் பரிதாபமாக சிரித்துவிட்டு, பொய்யை நேசிக்கும் எவருக்கும் உண்மையை நேசிக்க மனம் இல்லை. நீ நேசித்த முகமூடிக்கு பின்னால் இருக்கும் முகம் என் முகம் என்று தெரிந்தும் உயிரற்ற அந்த முகமூடியின் மீதே உன் எண்ணம் செல்கிறதே ஏன்? நீ நேசித்தது தேகத்தையா, இல்லையா என் குணத்தையா என்று ராஜகுமாரி கேட்டாள். ஐயோ ராஜகுமாரி, என்னிடத்தில் இருந்து பார். ராஜகுமாரன் என்ற உருவம் எனக்குள் பதிந்து விட்டது. கனவிலும் சரி, நினைவிலும் சரி என்று அலிஷா சொல்லும் நேரம். அலிஷா, இப்பொழுது நீ என்ன சொல்ல வருகிறாய்? என்னை ஏற்றுக்கொள்வாயா மாட்டாயா என்று ராஜகுமாரி கேட்டாள். உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன். அதற்காக தான் இத்தனை தூரம் வந்தேன். ஆனால் இந்த உருவத்தில் இருக்கும் ராஜகுமாரியை அல்ல, நான் நேசித்த உருவமான ராஜகுமாரனை என்று அலிஷா சொன்னதும் பதில் எதுவும் சொல்லாமல் தலை குனிந்தவாறு இருந்தாள் ராஜகுமாரி. உன்னை நான் காயப்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடு. தயவு செய்து எனக்காக ராஜகுமாரனாக உன் உருவத்தை மாற்று. அடுத்த கணமே உன்னை கட்டி அணைத்து போதும் போதுமென்ற அளவிற்கு முத்தம் கொடுக்கிறேன். என்னை மன்னித்து விடு அலிஷா. என்னால் ராஜகுமாரனாக மாற முடியாது. எதற்காக இவ்வாறு பிடிவாதம் பிடிக்கிறாய் ராஜகுமாரி? நான் பிடிவாதம் பிடிக்கவில்லை. நிஜமாகவே என்னால் அந்த உருவத்திற்கு மாற முடியவில்லை. ஏன்? என்ன ஆயிற்று? ஏனென்றால் அவன் இடத்தை நீ பிடித்து கொண்டாய். பிறர் உருவத்தை எடுப்பதில் என்னை போல் யாரும் திடமாக இருக்க முடியாது. ஏனென்றால் கிரிஷ் மீது நான் கொண்ட காதல் அத்தனை வலிமையானது. ஆனால் அது எல்லாம் காலப்போக்கில் மாறிவிட்டது. அதற்கு காரணம் நீ தான். கடந்த சில மாதங்களாக நான் கல்லூரிக்கு அடிக்கடி விடுப்பு எடுப்பது உண்டு. காரணம் என்னால் ராஜகுமாரனாக மாற முடியவில்லை. உன் நினைவினால் உணர்ச்சிவசப்பட்டு கல்லூரியில் கூட சில நேரம் நான் என் உருவத்திற்கு வந்திருக்கிறேன். அந்த அளவிற்கு உன்னை நான் நேசிக்கிறேன். இப்பொழுது என்னால் அவன் உருவத்திற்கு மாறவே முடியவில்லை. இனி அது என்றும் முடியாது. இப்பொழுது நான் அவன் இல்லை. நான் நீ, நீ தான் எனக்கு எல்லாம் என்று ராஜகுமாரி கூறினாள். இது அலிஷாவிற்கு ஏமாற்றத்தை கொடுத்தது.